எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் வந்துட்டு லேபர் பப்பி இருக்கு. ஆக்சுவலி இப்போ இவங்களுக்கு ஹீட் அதிகமாகிடுச்சு. வெயில் காலன்றனால ரொம்ப ஹீட்டை பாருங்க, நான் வாயால் தான் மூச்சு விட்றாங்க. ஆக்சுவலி இந்த டயத்தில் எல்லோரும் கம்பல்சரி உங்கள் வீட்டுக்கு வெளியே ஒரு டஃப்பில் வந்துட்டு இல்லைன்னா கொஞ்சம் வெயிட்டான ஒரு பாத்திரத்தில், வேஸ்ட்டு பாத்திரம் ஏதாவது வச்சுருப்பீங்களா, வெயிட்டான பாத்திரம், அது ஏதாவதுல தண்ணி ஊற்றி வச்சிங்க. தெருநாய்க்கள்லாம் நிறைய சாப்பிடுவாங்க தண்ணி. அவங்களுக்கு இப்போ தண்ணி ரொம்ப தேவைப்படும். ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்ளம் வரும். அதனால் மூக்கு வழியாக வாய் வழியாக ரத்தம் வந்து அவங்க வந்து இப்போ எப்படி நம்ம ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி அவங்களுக்கு ஹீட்னால ஒரு ஸ்ட்ரோக் வரும். ஸோ அதை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா இப்படி தான் பண்ணணும். அதே மாதிரி 10 மணிலேருந்து 4 மணி வரைக்குமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் நம்மளோட டாக்ஸை. சில டாக்ஸ்லாம் நல்லா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணிடணும் அப்படின்னா, நீங்கள் வந்து நார்மலாகவே வந்துட்டு கொஞ்சம் நார்மல் டெம்பரேச்சர்லேயே வச்சுக்கோங்க. ஏசிலேயே வைக்கிறவங்க ஏசிலேயே வைக்கிறவங்க லாஸ்ட் வரைக்கும் ஏசிலேயே வச்சுருங்க 4 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் கூட அவங்கள வெளியே விடலாம். ஆனால் வந்து இடையில வந்து கொஞ்ச நேரம் ஏசியில் வச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நாள் வெளியே விட்டுட்டு அப்படி பண்ணாதீங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம பப்பி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஏசி கிடையாது, ஆனால் ஒரு டேபிள் ஃபேன் இருக்குது. ஸோ அந்த டேபிள் ஃபேனுக்கு நேராக வந்து என்ன பண்ணுவேன்னா, அவங்களோட டவல் இருக்கும். ஒரு டைம் வெளியே மண்ணிலலாம் விளாண்டாங்கன்னா துடைக்கிறதுக்காண்டி ஒரு டவல் வச்சுருப்பேன். அந்த டவல் நிறைய தண்ணியை வச்சு ஒரு சமயம் முக்கி தண்ணியில் முக்கி பிழிஞ்சு போட்டுருவோம். இல்லாட்டி நல்லா தண்ணியை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே இருக்கும், இந்த ஸ்ப்ரேயை வச்சு இது பண்ணி விட்ருவோம். இங்கே பாருங்கள், ஸ்ப்ரேவை எடுத்தோடனே எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க பாருங்கள். நான் இப்படி அடிக்கும் போது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அங்கே பாருங்கள், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி அந்த ஸ்ப்ரே அந்த பார்த்தீங்களா தவுறாங்க பார்த்தீங்களா, ஏன்னா அவங்களுக்கு இப்போ கூலிங் தேவைப்படுது. ஸோ அந்த துணியை பூரா ஒன்று ஸ்ப்ரே அடிங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா ஸ்ப்ரே அடிக்காதீங்க. அதுக்கு பதிலாக நல்லா தண்ணியில் முக்கி நல்லா பிழிஞ்சிட்டு தான் போடணும். ரொம்பயும் பிழியாமல் போட்டிங்கன்னா அதிலே ஃபீவர் வரும் சில டாகுக்கு. ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். எங்கள் குட்டிக்கு வந்துட்டு ஃபேனும் அந்த ஈரத்துணி இருந்தால் தான் தூங்குவாங்க. இல்லைன்னா காலையில் ஃபுல்லாக ஒரே சத்தமாக இருக்கும். அப்புறம் எங்கள் அண்ணா வந்து லீவில் இருந்தாங்கன்னா இன்னொரு வீடு பக்கத்து வீட்டில் வந்துட்டு எங்கள் அண்ணா அந்த ரூமில் இருப்பாங்க. அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடுன்றதுனால நல்லா குளு குளுன்னு இருக்கும். ஸோ அந்த இடத்துல போய் ஃபேனை வச்சுட்டு ஃபேன் இந்த டேபிள் ஃபேன் போட்டோம்னா அவ்வளோ குளுமையாக காற்று வரும். ஓட்டு வீடாக இருந்துச்சுன்னா ஏசியே தேவை கிடையாது. நல்லா நிறைய தண்ணி மட்டும் நல்லா வெயிட்டான பாத்திரத்தில் தண்ணி வச்சிங்கனாலே அவங்க நல்லா தண்ணி குடிச்சிட்டு குளு குளுன்னு இருப்பாங்க. மேலே ஒரு ஃபேன் போட்டு விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நார்மல் பீப்புள்ஸாக இருக்கீங்க, இந்த மாதிரி எங்கள் வீட்டிலலாம் ஏசி இல்லை, அந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஏசி இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் ஈர துணியை நனைச்சிட்டு போட்டு விடுங்க. போட்டு விட்டிங்கன்னா அழகாக தூங்குவாங்க. முக்கியமாக இந்த மாதிரி ஹேர் அதிகமாக இருக்குது நாய்க்குட்டிங்க, அதாவது முடி இங்கே பார்த்தீங்களா முடி நிறையா இருக்கும். இவங்களுக்குலாம் முடி நிறையா இருக்க டாக் வச்சுருந்தீங்க அப்படின்னா கம்பல்சரி கொஞ்சம் பார்த்து தான் வச்சுக்கணும் இந்த வெயில் காலத்தில். பார்த்தீங்களா ரொம்ப சேட்டை.
இப்போ வந்து தண்ணி வந்து அதில் போட்டு விட்ருக்கேன். அதனால் அதில் உருண்டு பரண்டு படுப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது ஈரமாக இருக்கும்ல, அந்த ஈரத்தில் அப்படியே தூங்கிடுவாங்க. என்ன திருப்பி அது காஞ்சதுக்கப்புறம் திருப்பி எந்திரிச்சிருவாங்க. திரும்பி ஹாட்டாக இருக்கும், அதனால் எந்திரிச்சிருவாங்க. நான் நல்லா தண்ணி நிறைய கொடுத்துருவேன். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தண்ணி கொடுத்தோம்னா அதை அப்படியே தட்டி விட்டு அது மேலே படுத்து தூங்கிடுவாங்க. அந்த தண்ணியிலே தூங்குவாங்க. அதனால் இறுக்கி பிடிச்சிட்டு தண்ணி மட்டும் வாயில் மட்டும் தண்ணி படுற மாதிரி வச்சுட்டா கொஞ்சம் நேரத்துக்கு இதில் அவங்களே குடிச்சிருவாங்க. ரொம்ப அடம் பண்ணுவாங்க, தண்ணி குடிக்கிறதுக்கு அடம் பண்ணுவாங்க அவங்க. சரிங்களா? எங்கள் பாப்பா, இவங்க பேர் வந்து லீனா. ஸோ லீனாவை பிடிச்சிருந்துச்சு, இந்த ஒரு ட்ரிக்கு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.